வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வாழைப்பழம் வச்சு ஸ்வீட்டு பால் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு வாங்க போய் பார்க்கலாம். இப்போ ஒரு 50 கிராம் ரவை எடுத்து வறுத்துக்கிடுவோம் வாழைப்பழம் ஸ்வீட்டுக்கு. ரவை வறுத்துக்கிடுச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ ரவை வறுத்துச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து பாதாம், முந்திரி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, 2 ஏலக்காய் இது எல்லாமே போட்டு வறுத்துக்கிடுவோம். இப்போ பாதாம், முந்திரி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, ஏலக்காய் எல்லாமே வறுத்துக்கிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே கடாயை அடுப்பில் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூனு நெய் போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த ஒரு வாழைப்பழத்தையும் நம்ம உரிச்சிக்கிடுவோம். மோரிஸ் பழம், செவ்வாழை எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி நல்லா மசிச்சுக்கிடுவோம். இந்த கரண்டி பின்பக்கத்தை போட்டு இப்படி நல்லா மசிச்சு விடணும். இந்த பழத்தை நல்லா மசிச்சிடணும். இந்த கட்டி இல்லாமல் மசிச்சு விட்டுடணும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கிடணும் இந்த பழத்தை. இந்த பாதாம் முந்திரியை திரிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ 2 ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ இதில் இந்த வாழைப்பழத்தை போட்டுக்கிடுவோம். இந்த பழத்தை இந்த மாதிரி நம்ம அந்த நெய்யிலையும் அந்த மஞ்சள் தூள்லையும் இப்படி பிரட்டி கொஞ்சம் நேரம் விட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ரவை, வறுத்த ரவையை இதில் போட்டுக்கிடுவோம். வறுத்த ரவை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வறுக்காத ரவை இருந்தாலும் போட்டுக்கோங்க, எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அது கொஞ்சம் வறந்தது. இப்போ நம்ம ஒரு கப்பு தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த பாதாம் முந்திரியை திரிச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். இதை போட்டுக்கணும். எல்லாமே இப்படி சேர்ந்து நம்ம இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஸ்வீட்டுக்கு தக்கன எவ்வளோ இனிப்பு நமக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கிடுவோம். எவ்வளோ நம்ம பொருள் எடுத்துருக்கோமோ அதுக்கு தக்க நம்ம போட்டுக்கிடுவோம். இது கூடவே இப்போ பால் கொஞ்சம் காய்க்காத பால் தான் நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பால் போட்டு கிண்டிக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி பால் மாதிரி நம்ம பிடிச்சிக்கிடுவோம். கொஞ்சம் ஆறுனதுமே நம்ம கொஞ்சம் பால் மாதிரி பிடிச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி பணியாரக்கல் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம நெய் போட்டுக்கிடுவோம். எல்லா குழியிலையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி பால் மாதிரி நம்ம நல்லா உருட்டிக்கிட்டு இப்படி கையில் கொஞ்சம் நெய் தொட்டுக்கணும். இப்படி உருட்டிக்கிட்டு இப்படி ஒவ்வொரு குழியிலையும் இந்த இதை வச்சிருவோம். நெய் தொட்டுக்கிடணும். நல்லா பால் மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் இப்படி தீயை வந்து குறவாக வச்சுக்க. ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு, இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கிடுவோம்.
இப்போ வாழைப்பழ ஸ்வீட் பால் ரெடி. இப்போ எடுத்துக்கிடுவோம். நல்லா இப்படி வந்துச்சு. இதை வந்து நம்ம வந்து வறுக்க பொரிக்க கடாயிலையும் கூட நம்ம நெய் போட்டு அதில் கூட நம்ம பாலை பூரா வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இது வந்து பணியாரக்கல்லில் வச்சா நம்ம கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும். நல்லா ஒன்றா அழகாக ஒன்று போல் வேகும். அதனால தான் வச்சுருக்கேன். நீங்கள் இதுலேயும் வச்சுக்கலாம், கடாயிலையும் நெய் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிடுதேன். இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பணியாரக்கல்லில் ஊற்றுனதுனால வாழைப்பழம் பணியாரம்னு நினச்சிடாதங்க. இது வந்து பனானா ஸ்வீட் பால், வாழைப்பழம் ஸ்வீட்டு பால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து வாழைப்பழம் ஸ்வீட்டு பால் செஞ்சு காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப வாசமாக ரொம்ப ஒரு ருசியான ஒரு ரெசிபி அம்மா செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.